அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய விதிவிலக்காக திகழ் சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஐபிசி, எவிடன்ஸ், சிஆர்பிசி அப்படிங்கிற கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். இந்த சட்டங்கள் எல்லாமே நம்ம இனிமேல் எப்படி வழங்க வேண்டியது, அது மட்டும் இல்லாமல் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளில் ஏற்பட்ட மாற்றம் என்னென்ன, அது முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படுமா இல்லையா, இது மாதிரியான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐபிசியை இதுமேல் பாரதிய நியாய சன்ஹிதா பில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பில்லில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடி ஃபைவ் லெவன் செக்ஷன் இருந்தது, இப்போ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் செக்ஷனாக குறைக்க போகிறாங்க. ஸோ இதில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் செக்ஷன்ஸ் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எட்டு செக்ஷன் புதுசாக சேர்த்ததாகவும் இருபத்தி இரண்டு செக்ஷனை வந்து ரிப்பீல் பண்ணதாகவும் இந்த பில் சொல்லுது. அடுத்து code of criminal procedure nineteen seventy த்ரீயை பாரதிய நகாரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பில்லில் five hundred and thirty three செக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபோர் செவன்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையாக ஃபோர் எயிட்டி ஃபோர் செக்ஷன்ஸை வந்து இது பண்ணிவிட்டு ஃபைவ் தேர்ட்டி த்ரீ செக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஒன் சிக்ஸ்டி செக்ஷனில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நைன் செக்ஷன் புதுசாக சேர்த்துருக்காங்க, நைன் செக்ஷனை நீக்கியிருக்காங்க. Indian evidence act eighteen seventy டூவை வந்து பாரதிய சாக்ஷிய பில் அப்படின்னு சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பில்லில் ஒன் செவன்ட்டி செக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி எவிடன்ஸ் ஆக்டில் ஒன் சிக்ஸ்டி செவன் இருந்துச்சு, இப்போ ஒன் செவன்ட்டி செக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணு செக்ஷனை மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செக்ஷன் புதுசாக சேர்த்துருக்காங்க, அஞ்சு செக்ஷனை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்ம வந்து அந்த பர்டிகுலர் ஆக்டை வந்து இந்திய சாட்சிய சட்டம்னோ இல்லை இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டோன்னு கூப்பிடக்கூடாது. ஹிந்தி மொழியில் அவங்க கொடுத்துருக்கிற அந்த டேர்மில் தான் நம்ம அந்த ஆக்டை அழைக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. Union minister mister Amit Shah அவர்கள் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் முக்கியமான ஒரு அம்சமாக நம்ம இந்த சட்டங்களில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றத வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் ஐபிசிக்கு பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற பில்ல பிஎன்எஸ் அப்படிங்கிற இந்த ஷார்ட் ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மூணு கீ டேக்அவேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து என்னென்னா, செடிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேச துரோகத்தை வந்து நீக்கிட்டு அதுக்கு பதில் தேசத்துக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு வேறு மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. செப்பரேஷனாக இருக்கலாம், ரிபலிஷனாக இருக்கலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வேறு மாதிரியான விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. கேங் ரேப்க்கும் அது மட்டும் இல்லாமல் மாப் லான்ச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டமாக சேர்ந்து அடிப்பாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரியான குற்றங்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கணும்னா டெத் பெனால்ட்டி, தூக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. அடுத்த பாயிண்ட் தான் மிக முக்கியமாக ஒரு சேஞ்சாக வந்திருக்கு. என்ன அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் மூலயமா ஒரு முதல் முறையாக ஒரு குற்றம் செய்யக்கூடிய நபருக்கு பனிஷ்மெண்ட் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்னா என்ன? பொதுவாகவே பதினெட்டு வயதுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து சட்டத்துக்கு புறமான குழந்தைகள் தான் சொல்லுவோம், அவங்கள அக்யூஸ்டுன்னு கூட சொல்ல மாட்டோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நபரை நம்ம என்ன செய்யலாம்? அவங்களுக்குன்னு சிறுவர் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு இருக்குது, ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது போல் முதல் முறையாக குற்றம் செய்யக்கூடிய நபரை வந்து ஒரு ஜெயிலில் அடைச்சி நாலு செவுத்துக்குள்ளே அவங்கள வைக்காம அவங்கள எப்படி திருத்துறது அப்படிங்கிறதுல முழுமையான கவனம் செலுத்துவாங்க. எப்படி ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அவங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவங்க செஞ்ச தவறுல இருந்து அவங்கள வெளியில் கொண்டு வராங்களோ அது போல் முதல் முறையாக குற்றம் செய்யக்கூடிய நபருக்கும் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லுது. அப்போ நெக்ஸ்ட் நம்மளுக்கு கொஷின் ரைஸ் ஆகும், அப்போ எல்லா குற்றம் செஞ்சவங்களுக்கும் இது மாதிரியான ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸப்ஷன் உண்டானா? அது மாதிரி இருக்காது. அந்த சட்டத்தை பற்றி நம்ம டீப்பாக படிக்கும் போது அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சிஆர்பிசி, அதாவது பாரதிய நகாரிக் சுரக்ஷா சன்ஹிதா. ஸோ இதில் மூணு விஷயத்தை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா டைம் பாண்ட் இன்வெஸ்டிகேஷன், அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தும் பொழுது அது அதிகமான கால தாமதம் ஏற்படாத வகையில் ட்ரையல் நடந்துச்சுன்னா முப்பது நாளுக்குள்ளார ஆர்கியூமெண்ட்டும் ஜட்ஜ்மெண்ட்டும் வழங்கிடணும் அப்படிங்கிறதான் இதில் சொல்லியிருக்காங்க. வீடியோ ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு செக்ஷுவல் அசால்ட்டான ஒரு விக்டிமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங் மூலயமாவே விசாரிச்சுக்கலாம், அவங்கள கோர்ட்டுக்கு வர கட்டாயம் இல்லை. அடுத்து new provision for attachment of properties and proceeds of crime. Attachment of property பொறுத்த வரைக்கும் புதுவிதமான சட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Indian Evidence Act eighteen seventy two. இதில் வந்து Bharatiya Sakshya bill two thousand twenty த்ரீல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் மூணு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, டாக்குமெண்ட்டாக நம்ம கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது அது எலக்ட்ரானிக்கலாவோ டிஜிட்டலாவோ இமெயிலாவோ சர்வீஸ் லாக்ஸாவோ computer, smart phones, S M S, websites, so இது எல்லாத்தையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் digitalisation of all records. So எல்லா விதமான ரெக்கார்ட்ஸையுமே வந்து டிஜிட்டல் மூலயமா இ டைரி, இப்போ நம்ம இ கோர்ட் பார்க்குறோம் இல்லையா, ஸோ அது போல் e diary, F I R, charge sheet, judgement எல்லாமே நம்ம வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிடணும். ஸோ எப்படி ஒரு டாக்குமெண்ட் வந்து கோர்ட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ மற்ற டாக்குமெண்ட்ஸை, பேப்பர் டாக்குமெண்ட்ஸை, அதே போல் இந்த எலக்ட்ரானிக் அண்ட் டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸும் பயன்படும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக இந்த ஆக்ட் சொல்லுது. இந்த மூன்று சட்டங்களையும் சட்ட திருத்தங்களோடையும் பெயர் மாற்றத்தோடையும் கொண்டு வர்றதுக்கு திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய பிரசிடெண்ட் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எந்த ஒரு பில்லை நம்ம பாஸ் பண்ணுறதுனாலும் first Lok Sabha, Rajya Sabha, assent from president எல்லாமே இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஆக்ட் வந்து செயல்பாட்டுக்கே கொண்டு வர முடியும். அதாவது பில்லாக இருந்தது ஆக்டாகவே மாறும். ஸோ அது போல் இந்த பில்லாக இருந்ததை வந்து பிரசிடெண்ட் அவர்கள் ஒப்புதல் தெரிவித்ததுனால ஆக்டாக வரும். ஆனால் அது இன்னும் செயல்பாட்டுக்கு வந்துச்சா அப்படின்றது இன்னும் செயல்பாட்டுக்கு வரவில்லை. அது கேம் இன் டு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ அது இன்னும் செயல்பாட்டுக்கு வரலை, ஆனால் ஒப்புதல் மட்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது செயல்பாட்டுக்கு வரதை குறித்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் வழங்கும். ஸோ அதன் பிறகு தான் இது செயல்பாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூணு ஆக்டும் நம்மளுடைய சட்டத்துக்கு தேவைப்படுகிறதா, இந்த பேர் மாற்றத்தை வந்து ஏற்றுக்கொள்ளலாமா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா இந்த மூணு ஆக்டோடைய செக்ஷன்ஸோடு இருக்குது. ஸோ இ கெசெட்டில் வெளியிட்டதை நான் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஆக்டில் பழைய ஆக்டுக்கும் என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பழைய ஆக்டோட கம்பேர் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. வரக்கூடிய எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்னாலும் நான் இந்த ஆக்டை தான் படிக்கணுமா இல்லை பழைய ஆக்டை நான் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வரலாம். ஸோ இது வந்து நம்ம எப்போ அந்த ஆக்ட் செயல்பாட்டுக்கு வருதோ அதுக்கு பிறகு தான் நம்மளுக்கு எக்ஸாம் வருது அப்படின்னா இந்த ஆக்ட் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு அதை தான் நம்ம படிச்சாகணும். மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லா எக்ஸாம்ஸுமே ஆஃப்டர் நவம்பர் தான் வருது. ஸோ ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷனே வரும். ஸோ இந்த ஆக்டை படிக்கிறது பெட்டர்.